நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய பேரும் பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைபை மட்டும் தட்டி விட மாட்டீங்க. நீங்கள் எந்த அளவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு தான் எனக்கு பேசுகிறதுக்கு துணிச்சல் வரும். நீங்கள் என் பின்னாடி இருக்கிறீங்க அப்படின்ற ஒரு தைரியமும் வரும். இப்போ என்ன பார்க்க போகிறோன்னு கேட்டிங்கன்னா, வைகோ செய்த சம்பவம், வெட்கப்பட்ட கனிமொழி அவர்கள். ஒரு ஆண் ஒரு பெண் சம்பந்தப்பட்ட விஷயமாக இருப்பதனால இதை எப்படி பேசுறது அப்படின்னு நமக்கு தெரியவே இல்லை. வைகோ செய்த செயல் வெட்கப்பட்ட கனிமொழி அப்படின்னு சொல்றதா, வைகோ போட்ட கோஷம் வெட்கப்பட்ட கனிமொழி அப்படின்னு சொல்றதா என்ன நமக்கு தெரியலைங்க. இருந்தாலும் அந்த செய்தியை நம்ம பேசித்தான் ஆகணும். ஏன்னா நேற்றுலேருந்து இன்னைக்கு வரைக்கும் அந்த வீடியோ மட்டும்தான் வைரலாக போயிட்டு இருக்குது. அதனால நம்முடைய நண்பர்களுக்கும் அந்த செய்தி தொடர்பாக சில வார்த்தைகள் சொல்லணும் அப்படின்னு ஆசைப்படுறேன். இரண்டாவது, தர்ம அடி கொடுத்த தர்மேந்திர பிரதான் பாராளுமன்றத்தில் திராவிடத்தினுடைய மானமானது கப்பல் ஏறி இருக்குது. நிர்மலா சீதாராமன் அவர்கள் நிமித்தி எடுத்திருக்கிறாங்க திராவிடத்தை. அது மட்டும் கிடையாது, தொடர்ந்து பாராளுமன்றத்தில் திராவிடத்தினுடைய பொய்கள் எல்லாம் தூள் தூளா உடைக்கின்ற பொழுது நம்முடைய பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் பச்சையா பொய் சொல்லியிருக்கிறாருங்க. அவர் சொன்ன பச்சை பொய் என்ன அப்படின்றதையும் இந்த வீடியோவில் நம்ம விரிவாக பார்க்க போறோங்க. அதெல்லாம் தாண்டி நம்ம முதல்வருடைய ஆளுமை காலியாகிறது. அது தெரியாம தான் வைகோ அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பார்லிமெண்ட்டுக்கு வெளியே கோஷம் போட்டாரு. அந்த கோஷம் தான் இன்னைக்கு சர்ச்சையாக வெடித்திருக்குது. அந்த காட்சிகளை நீங்க பார்க்கல, அந்த காட்சிகளை பார்த்துடுங்க. பிறகு முதல்வருடைய ஆளுமை எந்த அளவுக்கு காலியாகுது அப்படின்ற விஷயத்தை நான் உங்களுக்கு பின்னாடி பேசுறேன்.
கனிமொழியிடம் மன்னிப்பு கேள். கனிமொழியிடம் மன்னிப்பு கேள். கனிமொழியிடம் மன்னிப்பு கேள்.
மர்க்கா சொல்லு.
கனிமொழியிடம் மன்னிப்பு கேள். கனிமொழியிடம் மன்னிப்பு கேள்.
நம்ம வைகோ அவர்களை பொறுத்த வரைக்கும் எவ்வளோ பெரிய போராளி, ஸ்டெர்லைட் ஆலையே வந்து அவரால் தான் மூடினாங்க. முதல்ல வைகோ அவர்கள் கட்சி தொடங்குகின்றார். அப்படி கட்சி தொடங்கி நம்ம கட்சி தமிழகத்தில் பேசப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டெர்லைட் ஆலை மீது நிறைய குற்றச்சாட்டு இருக்குது. அந்த ஆலைக்கு எதிராக போராடுகின்றார். பிறகு அது விஸ்வரூபம் எடுக்கிறது. கடைசியில் வேதாந்தா நிறுவனமானது அந்த ஆலையே மூடிடுச்சு. இப்படி வைகோ அவர்கள் வந்து ஒரு பெரிய முதலாளியே எதிர்த்து போராடி ஆலையே மூட வச்சாரு. அவ்வளோ பெரிய போராளி. ஏன் அது மட்டுமா, நியூட்ரினோ திட்டம், மீத்தேன் ஈத்தேனுக்காக போராடினவர். அதுவும் மதுவிலக்கு கோரி நடைப்பயணம் தமிழகம் முழுவதும் போனார். ஜெயலலிதா அவர்களை பொறுத்த வரைக்கும் வழியே சென்று யாரையுமே பார்க்க மாட்டாங்க. அவங்கள தான் பிரதமராக இருந்தாலும் சரி, அமெரிக்காவுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஹிலாரி கிளின்டனாக இருந்தாலும் சரி, ஜெயலலிதா வீட்டில் தான் போய் பார்க்கணும். அவங்க யாரையுமே போயிட்டு அவங்க இடத்துல பார்க்க மாட்டாங்க. அவ்வளோ பெரிய ஆளுமை. ஆனால் அந்த ஆளுமையே வந்து மதுவிலக்கு கோரி போராட்டம் நடத்துறாரு, நடைப்பயணம் போறாரு வைகோ அப்படின்னு சொன்ன பிறகு போகிற வழியில் நடைப்பயணமாக நடந்து வந்த வைகோவை பார்த்துட்டு தன் காரை விட்டு இறங்கி, சகோதரரே எப்படி இருக்கிறீங்க அப்படின்னு வைகோ அவர்களை ஜெயலலிதா அவர்கள் நலம் விசாரித்தார்கள். அவ்வளோ பெரிய போராளி.
ஆனால் பார்லிமெண்ட்டுக்கு வெளியே போயிட்டு கனிமொழி இடத்தில் மன்னிப்பு கேள் என்று கோஷமிடுகின்றார்கள். இவங்க தமிழகத்தில் இருக்கக்கூடிய சட்டம் ஒழுங்கு கெட்டுப்போன நிலைக்கு எதிராக போராடல. அப்படி இல்லையா, ஏன் ஏன் இருமொழி கொள்கையே பெஸ்டா இருக்குது, எதுக்கு மும்மொழியை திணிக்கிற அப்படின்னு கூட போராடல. இல்ல தொடர்ச்சியாக மீனவர்கள் தாக்கப்படுகின்றார்கள், அதற்கு களத்தில் இறங்கி வைகோ அவர்கள் போராடல. இவருடைய போராட்ட குணமானது கடைசியில் எங்க போய் நின்று இருக்குன்னு கேட்டீங்கன்னா, ஒரு சீட்டுக்காக கனிமொழி இடத்தில் மன்னிப்பு கேள் என்ற ரேஞ்சுக்கு போய் சேர்ந்துருக்குது. ஆனால் கடந்த காலங்களில் கலைஞர் கண்ணிலே வந்து விரல விட்டு ஆட்டினவர் வைகோ. அது மட்டும் இல்லை, 2016 தேர்தலில், அதாவது சட்டமன்ற தேர்தலில் வைகோ பேசின வார்த்தை கொஞ்சம் நெஞ்சுமா? ஆனால் அதெல்லாம் மறந்துட்டு அதற்கு பிறகு திமுக கிட்ட கூட்டணி வைத்த பிறகு ஒட்டுமொத்தமாக அடிமையாயிட்டார் பாருங்க, ஒத்த சீட்டுக்காக. அதான் வைகோ அவர்களை கடுமையாக விமர்சனம் பண்றாங்க. நம்ம எந்த நோக்கத்துக்காக போராடுறோம்? தர்மேந்திர பிரதான் அவர்கள் என்ன சொன்னாரு? தமிழகத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய திமுக எம்பிகளை ஒட்டுமொத்த பேரையும் தான் வந்து பார்த்தீங்கன்னா நாகரிகமற்றவர் அப்படின்னு சொன்னாங்க. அப்படி இருக்கும்போது தமிழக எம்பிகளிடத்துல மன்னிப்பு கேள் அப்படின்னு கேட்டால் பரவாயில்ல, அதுல என்ன ஸ்பெஷலு கனிமொழி இடத்தில் மன்னிப்பு கேள் என்று சொல்வது? ஏற்கனவே தர்மேந்திர பிரதானை பொறுத்த வரைக்கும் நம்ம முதல்வருடைய ஆளுமையை காலி பண்ணும் விதமாக, ஏம்பா முதல்வர் இந்த புதிய கல்விக் கொள்கை திட்டத்திலும் சரி, பிஎம்சி பள்ளி திட்டத்திலும் சரி கையெழுத்திடுவதாக சொன்னாருப்பா. என்னிடத்துல கனிமொழி தலைமையில எம்பிக்கள் குழுவே வந்து சந்தித்தாங்கப்பா. என் பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் கூட என்னை வந்து சந்தித்தாருங்க. அவங்கெல்லாம் சந்தித்து விட்டு நாங்க பிஎம்சி பள்ளியும் ஏத்துக்கிறோம், புதிய கல்விக் கொள்கையும் ஏத்துக்கிறோம், நாங்க புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் கையெழுத்து போடுறோம். ஆனா அதுல சில விஷயங்கள் எங்களுக்கு ஏற்புடையது கிடையாது, அதை மட்டும் நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு போனாங்க. அது மட்டும் கிடையாது, கனிமொழி அவர்களை பொறுத்த வரைக்கும் எங்கிட்ட ஏகப்பட்ட விஷயங்கள் பேசினாங்க இந்த புதிய கல்விக் கொள்கை தொடர்பாக, பிஎம்சி பள்ளி தொடர்பாக. அவற்றையெல்லாம் இந்த பார்லிமெண்ட்ல சொல்லவே முடியாது. ஆனா இப்படி எல்லாவற்றையும் ஒத்துக்கொண்ட முதல்வருடைய குழுவானது, முதல்வரும் தான் ஒத்துக்கிட்டாரு. ஆனா திடீர்னு ஒரு சூப்பர் முதல்வர் வந்து பாத்தீங்கன்னா பிஎம்சி பள்ளியாவது புதிய கல்விக் கொள்கையாவது நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் அப்படின்னு சொன்னாரு. அதை முதல்வர் ஏற்றுக்கிட்டாரு அப்படின்னு தர்மேந்திர பிரதான் வந்து பார்த்தீங்கன்னா, முதல்வர் இப்போது ஆட்சி நடத்தல, அதிகாரிகள் தான் ஆட்சி நடத்துகின்றார்கள். சுருக்கமாக சொல்ல போனோம்னா
உதயச்சந்திரன் ஆட்சியா உதயசூரியன் ஆட்சியா என்ற அந்த ஒரு கதையாடலுக்கு அவர்களே தான் காரணமா இருந்தாங்க. கட்சிக்காரர்களே பேசினாங்க. அதை எழுத ஆரம்பிச்சதெல்லாம் பார்த்தீங்கன்னா திமுகவுக்காக ஐடி விங்ல யாரெல்லாம் வேலை பண்ணாங்களோ அவங்களே சிலர் வந்து அதை எழுத ஆரம்பிச்சாங்க. நீங்கள் துரைமுருகன் போன்ற பல மூத்த அமைச்சர்கள் இதை நேரடியாகவே பேட்டிகளில் சொல்லியிருக்கிறதையும் நாம பார்க்க முடியும். ஆகையால கட்சிக்குள்ளாரையே அந்த எண்ணம்
அப்படின்னு வந்து தர்மேந்திர பிரதான் சொன்னார். ஒரிசாவில் அதே வாசகத்தை தான் வந்து தர்மேந்திர பிரதான் வந்து முன் வச்சார். அதனால் அங்கே இருக்கக்கூடிய நவீன் பட்நாயக்கினுடைய ஆட்சியானது விழுந்தது. அங்கே பாண்டியன் இருக்கா தெரியுமா, மதுரையை சார்ந்தவர், அவர் தான் சூப்பர் முதல்வர், அவர் தான் ஆட்சி ஆள்றாரு.
ஆனா ஒரிசாவினுடைய மண்ணின் மைந்தன் நவீன் பட்நாயக் அவர்கள் வந்து ஆட்சியாளர், பின்னாடி இருந்து எல்லா ஆட்சியும் வந்து பாத்தீங்கன்னா அதிகாரியா இருக்கக்கூடிய பாண்டியன் தான் ஆட்சி நடத்துறாரு அப்படின்னு சொல்லிவிட்டு சூப்பர் முதல்வரே வந்து ஒரிசாவில் அதிகாரிகள் தான், அதிகாரிகள் கைகாட்ட முதல்வர் பொம்மையாக செயல்படுகின்றார் அப்படின்ற குற்றச்சாட்டை வச்சாரு. அது ஒரிசாவில் பாஜகவை கை கொடுத்தது. அதே மாதிரி தான் தமிழகத்திலையும் தர்மேந்திர பிரதான் அவர்கள் காய் நகர்த்துகின்றார். சூப்பர் முதல்வர் தான் தடுத்துட்டாரு, இல்லைன்னா நம்ம முதல்வரும் அமைச்சர் பெருமக்களும் கையெழுத்து போட்டிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு முதல்வர் அதிகாரிகளுடைய பிடியில் இருக்கின்றார், அவர் ஆட்சி நடத்தல அப்படின்னு சொல்லும் போது வைகோ அவர்களை பொறுத்த வரைக்கும் என்ன சொல்லிருக்கணும்? எங்க முதல்வருக்கு மேல யார் சூப்பர் முதல்வர் இருக்குது, எங்க முதல்வருடைய ஆளுமையை கேலி பண்ணும் விதமாக நீ எப்படி சூப்பர் முதல்வர் வந்து தடுத்துட்டாருன்னு சொல்லுவே, மன்னிப்பு கேள் மன்னிப்பு கேள் என்று சொல்லிட்டு முதல்வருக்கு ஆதரவாக கோஷமிட்டு இருந்தா கூட பரவாயில்ல. ஆனா கனிமொழி கிட்ட எதற்காக மன்னிப்பு கேட்கணும்? முதல்வர்கிட்ட மன்னிப்பு கேட்க சொன்னா கூட பரவாயில்ல, தமிழக எம்பி கிட்ட மன்னிப்பு கேள் என்று பொத்தம்பதுவாக சொன்னாலும் பரவாயில்ல. ஆனா வைகோ அவர்கள் எதற்காக கனிமொழி கிட்ட போய் மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு சொன்னாருன்னு தெரியல. அவர் சொன்ன விஷயமானது கனிமொழி அவர்களுக்கே வெட்கப்படுகின்ற நிலைக்கு போயாச்சு. ஏன்னா திமுகவில் கனிமொழிக்கு மதிப்பும் இல்லை, மரியாதையும் இல்லை. ரெண்டாவது, கனிமொழி மீது தலைமையானது அதிருப்தியில் இருக்குது. நான் சொல்லலைங்க, நம்முடைய அண்ணாமலை அவர்கள் இன்னைக்கு பிரஸ் மீட்ல சொன்னாரு, தர்மேந்திர பிரதான் அவர்கள் பார்லிமெண்ட்லேயே சொன்னார், கனிமொழி அவர்கள் எங்க கிட்ட ஏகப்பட்ட விஷயம் பேசினாங்க இந்த கல்விக் கொள்கை தொடர்பாக. ஆனால் அதையெல்லாம் சொன்னோம்னா அவங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கைக்கும் இல்லை அரசியலுக்கும் பெரிய பிரச்சனை வரும், ஆனால் சொல்ல மாட்டேன் அப்படின்னு போட்டு உடைச்சார். அந்த அளவுக்கு கனிமொழி அவர்களும் சரி, நம்முடைய அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களும் சரி, இந்த புதிய கல்விக் கொள்கை தொடர்பாக ஏகப்பட்ட விஷயங்களை தர்மேந்திர பிரதான் கிட்ட போய் பகிர்ந்து கொண்டிருக்கின்றார்கள். கடைசியில தர்மேந்திர பிரதானுக்கு திராவிடத்தை பற்றி தெரிந்து கொண்டிருக்கிறது. ஏன்னா இவங்க பணம் வாங்க வேண்டும் என்றால் என்ன வேணாலும் பேசுவாங்க, கடைசியில கழட்டி விட்டு போவாங்க அப்படின்றது நல்லா தெரிஞ்சிருக்குது. நேற்று பார்லிமெண்ட்ல புட்டு புட்டு வச்சிட்டார். ஏப்பா தமிழ்நாட்டில் இருமொழி கொள்கையாம். இருமொழி கொள்கைனா என்ன இருக்கணும்? தமிழ் மற்றும் ஆங்கிலம் இருக்கணும். ஆனா 1400 பள்ளிகளுக்கு மேலான இடத்துல அரசு பள்ளியில உருது, தெலுங்கு, மலையாளம், கன்னடம் இதெல்லாம் இருக்குது, தமிழே இல்லை. இவங்க தமிழை வளர்க்குறேன் அப்படின்னு சொல்லிவிட்டு இன்னைக்கு தமிழகத்துல எத்தனை சதவீதம் தமிழ் இருக்கு தெரியுமா? எவ்வளவு இருக்குதான்? 46% தான் தமிழ்ல சொல்லி கொடுக்கின்ற பள்ளிக்கூடமே இருக்குதான். அப்படி பார்த்தா 54% இன்னைக்கு ஆங்கிலமயமாய் போச்சு. இது எதுவோ தனியார் பள்ளிக்கூடத்தை பத்தி சொல்றாரு தர்மேந்திர பிரதான் அப்படின்னு நினைக்காதீங்க, அரசு பள்ளிக்கூடத்தை தான் சொல்றாரு. இன்னைக்கு அரசு பள்ளிக்கூடத்தில் இருக்கின்ற பிள்ளைகள் கூட வந்து பாத்தீங்கன்னா பிற மொழியை கற்கின்றார்கள். மூன்றாவது மொழியாக வந்து பாத்தீங்கன்னா உருது, தெலுங்கு, கன்னடம், மலையாளம் இதெல்லாம் படிக்கிறாங்களாம் தமிழகத்தில். ஆனால் நாம மட்டும் புதிய கல்விக் கொள்கை மூலமாக மூன்றாவது மொழி எதனா படியான்னு சொன்னா ஏத்துக்க மாட்டாங்களாம். மொத்தத்தில் உருதை ஊக்குவிக்கிறதுக்காக பணம் கொடுப்பாங்களாம், உருதை ஊக்குவிக்கிறதுக்காக பள்ளிகளை தொடங்குவாங்களாம், சிறுபான்மையர் பள்ளி என்று சொல்லிவிட்டு தமிழ் கட்டாயம் இல்லை என்று சொல்லுவாங்களாம். மொத்தத்தில் தமிழை இவங்க அழிச்சிட்டு நாங்கள் தமிழை காப்பாற்றுறதுக்காக தான் இந்தி வேணான்னு சொல்கிறோம் அப்படின்னு சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்லிமெண்ட்லேயே போட்டு டம்மு டம்முன்னு உடைச்சாருங்க நம்முடைய தர்மேந்திர பிரதான் அவர்கள். அதனால நம்ம முதலமைச்சர் அவர்கள் இருந்து, அமைச்சர் பெருமக்கள் இருந்து, அதிகாரிகள்ல இருந்து எல்லோரும் தர்மேந்திர பிரதானுக்கு எப்படி கடிதம் எழுதினாங்க, எதை எதெல்லாம் ஒத்துக்கிறோம் எதெல்லாம் ஒத்துக்க மாட்டோம் அப்படின்னு சொன்னாங்களோ அந்த கடிதத்தை அத்தனையுமே வந்து தர்மேந்திர பிரதான் அவர்கள் வெளியே விட்டுட்டார். இன்னைக்கு திமுகவால அந்த கடிதத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்குதோ அதை வந்து பார்த்தீங்கன்னா மறுக்க முடியல. மொத்தத்தில் முதல்வரை இழுக்குவது அதிகாரிகள் தான், முதல்வரே செயல்படலை, முதல்வருக்கு பின்னாடி சூப்பர் முதல்வர் இருக்கிறாங்க அப்படின்னு தர்மேந்திர பிரதான் அவர்கள் போட்டு உடைச்சார். அது மட்டும் கிடையாது, தமிழக எம்பிக்களை அவமதித்து விட்டார்கள், தமிழக எம்பிக்களை அவமதித்து விட்டார்கள், தமிழக எம்பிக்கள்ல வந்து பாத்தீங்கன்னா பெண்கள் கூட இருக்கிறாங்க, இதுதான் பாஜகவுடைய முகம் அப்படின்னு வந்து கோஷமிட்டதுனால நம்முடைய நிர்மலா சீதாராமன் அவர்கள் வந்து திராவிடத்தினுடைய உண்மையான முகம் என்ன தெரியுமா அப்படின்னு சொல்லிவிட்டு சட்டசபையில ஜெயலலிதா சேலையை பிடிச்சி இழுத்த வரைக்கும், அதே மாதிரி பெரியார் தமிழை காட்டு மிராண்டி மொழி என்று சொன்ன பிறகு அவரை எல்லா இடத்துலையும் போட்டோவை வச்சு கொண்டாடுகின்ற நீங்க தமிழுக்கு மரியாதை தரீங்க, ஜெயலலிதா சேலையை பிடிச்சி இழுத்து விட்டு பெண்ணுக்கு நீங்க மதிப்பு தரீங்க. அது மட்டும் இல்ல, 24 ஆணவ கொலைகள் நடந்திருக்குது, எந்த நடவடிக்கையும் கிடையாது. வேங்க வயல்ல குடிநீர்ல மலம் கலக்கப்பட்டது. நீங்க வந்து பாத்தீங்கன்னா மனித நேயத்தை பற்றி பேசுறீங்க, கலாச்சாரம் பண்பாடு என்னன்னு தெரியுமா? தமிழக மக்கள் ஒருபோதும் பாஜகவை மன்னிக்க மாட்டார்கள் அப்படின்னு முதல்வர் வந்து பாத்தீங்கன்னா சவால் விடுறார். ஆணவ கொலைகள் நடக்கிறது, கூட்டு பாலியல் பலாத்காரம் நடக்கிறது. 24 வயது பெண்ணுக்கு 9 வயது சிறுமிய 10 பேர் கெடுத்திருக்கிறான். ஏதாவது ஒரு நடவடிக்கை சொல்ல முடியுமா? அட கள்ளச்சாராயத்தை குடிச்சு விட்டு 69 பேர் செத்தான். என்ன பண்ணீங்க நீங்க? மாநிலத்தை எந்த அளவுக்கு சட்ட ஒழுங்கு கெட்டு போய் தமிழக மக்களுக்கு எந்த அளவுக்கு பாதுகாப்பு கொடுத்து வச்சிருக்கீங்க பாருங்க. நீங்க வந்து பாத்தீங்கன்னா பாஜக பற்றி குறை சொல்றீங்க, பாஜக இருக்கக்கூடிய பெண்ணுரிமை பற்றி சொல்றீங்க, மதிப்பா பேசுங்க மரியாதையா பேசுங்கன்னு சொல்லிட்டு நாவடக்கம் தேவை என்று சொல்லிட்டு நீங்க எங்களுக்கு பாடம் எடுக்கின்றீங்களா? பெரியார் காட்டு மிராண்டி மொழின்னு சொன்னாரு, அவருடைய போட்டோ வச்சு ஏன் கொண்டாடிக்கிட்டு இருக்கீங்க? நாங்க சொன்னா ஆ ஊன்னுவீங்க. உங்க பிதா மகனரே வந்து பாத்தீங்கன்னா தமிழை காட்டு மிராண்டி மொழின்னு சொன்னாங்க. அதெல்லாம் இருக்கட்டும் ஐயா, உங்களுடைய அரசு பள்ளியில தமிழை ஊக்குவிக்கிறீங்களா இல்ல ஆங்கிலத்தை ஊக்குவிக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஆங்கிலம் என்பது எவ்வளவு வளர்ந்திருக்குது என்பது புள்ளி விவரத்தை நம்ம நிர்மலா சீதாராமன் அவர்களும் பட்டியலிட்டாங்க. பேசவே முடியலையே. தர்மேந்திர பிரதானை பொறுத்த வரைக்கும் நான் பாருங்க, ஒரு சகோதரிக்கு எதிராக நான் தவறாக பேசிட்டேன் அப்படின்னு நீங்கள் நினச்சிருந்தீங்கன்னா 100 முறை கூட நான் மன்னிப்பு கேட்பேன். ஏன் தெரியுமா? நான் ஒரிசாவை சார்ந்தவன். ஒரிசா மகாராஜா வந்து பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரத்தில் பெண் எடுத்தவர். அப்படி பார்க்கும்போது நான் தமிழ்நாட்டு தாய்க்கு பிறந்த புதல்வன். அதனால் எங்கள் சகோதரிகளை நான் தப்பாக பேச மாட்டேன். நான் 100 முறை கூட மன்னிப்பு கேட்குறேன், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் மூன்றாவது மொழி ஏன் அவசியம் என்பதை நான் சொல்கிறேன், ஏற்றுக்குங்க அப்படின்னு சொல்லிவிட்டு மூன்றாவது மொழியினுடைய அவசியத்தை சொன்னார். ஆனால் திமுக ஏற்றுக்குமா? ஏற்றுக்கல. ஆனால் தமிழகத்தில் மூன்றாவது மொழியானது அரசு பள்ளியில் தான் இல்லை, ஆனால் தனியார் பள்ளியில் எக்கச்சக்கமான பேர் படிக்கிறாங்க. அதுலேயும் அரசு பள்ளியில் படிப்பதை விட தனியார் பள்ளியில் தான் அதிகமான பேர் மூன்றாவது மொழி படிக்கிறாங்க, குறிப்பாக ஹிந்தி படிக்கிறாங்க அப்படின்னு தர்மேந்திர பிரதான் சொன்னார். அதுக்கு நம்முடைய பள்ளி கல்வித்துறை அமைச்சர் பச்சையா ஒரு பொய் சொல்லியிருக்கிறாரு. மூன்றாவது மொழியாக இந்தி படிக்கிறவங்க தமிழ்நாட்டில் 15,20,000 பேர் தான் படிக்கிறாங்க. ஏப்பா, தமிழ்நாட்டில் மூன்றாவது மொழியே வேண்டாம் என்று சொல்லுகின்ற மாநிலத்தில் 15,20,000 பேர் தான் இந்தி படிக்கிறாங்களாம். இது என்னன்னே தெரியல. இந்தி வேண்டாம் என்றால் ஒருத்தன் கூட படிக்கக்கூடாது இல்லையா? அப்படின்னா 15,20,000 பேர் படிக்கிறாங்கன்னா அப்போ தமிழ்நாடு முழுவதும் இந்தியா தான் மாறிக்கணும். ஆனால் உண்மையாக தர்மேந்திர பிரதான் என்ன சொல்றாங்க கேட்டீங்கன்னா, 56 லட்சம் பேர் இந்தி அல்லது மூன்றாவது மொழி படிக்கிறாங்க அப்படின்றார். அண்ணாமலையும் அதான் சொல்றார். ஆனால் பள்ளி கல்வித்துறை அமைச்சர் மட்டும் நம்ம அரசு பள்ளி இருக்கு இல்லையா, அதுலேயும் மாநில பாடத்திட்டத்திலையும் சரி 1 கோடி பேர் படிக்கிறாங்க. 1 கோடி பேர் அதிகமா இல்ல 15 லட்சம் பேர் அதிகமா? அதனால மூன்றாவது மொழியாக கற்கின்றவர்கள் குறைவுதான். 1 கோடி பேர் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு அரசு பாடத்திட்டத்தின்படி படிப்பதனால தமிழ்நாட்டு மக்கள் மூன்றாவது மொழியை ஏற்றுக்கொள்ளலை, அதனால தான் எங்களுக்கு மூன்றாவது மொழி வேண்டாம்னு சொல்றோம் அப்படின்னு சொல்றார். ஆனால் இது எந்த அளவுக்கு பச்சை பொய்ன்னு கேட்டீங்கன்னா, தமிழ்நாடு அரசாங்கமானது மெட்ரிகுலேஷன் பள்ளிக்கு அனுமதி வழங்குது. ஆனால் மெட்ரிகுலேஷன் பள்ளியில் படிக்கிறாங்க தெரியுமா மாணவர்கள், அவங்க மூன்றாவது மொழியே படிக்கல அப்படின்ற ரேஞ்சில் நம்முடைய பள்ளி கல்வித்துறை அமைச்சர் கப்சா விடுறார். ஆக்சுவலாக மெட்ரிகுலேஷன்லையும் சரி மூன்றாவது மொழி தான் சொல்லிக் கொடுக்குறாங்க. தனியார் பள்ளிக்கூடம் என்றாலே மூன்றாவது மொழி கண்டிப்பாக இருக்குது. ஆனால் மாநில அரசாங்கமானது மெட்ரிகுலேஷன் பள்ளிக்கு அனுமதி அளிப்பதனால அந்த நம்ம பாடத்திட்டத்தை தான் வந்து பார்த்தீங்கன்னா மெட்ரிகுலேஷன் பள்ளியில் நடத்துகிறாங்க அப்படின்னு வந்து நம்ம அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் தவறாக கணக்கிட்டு வெறுமனே சிபிஎஸ்சி பள்ளியில் மட்டும் படிக்கிறவங்க 15,20,000 பேர், அவங்க மட்டும் தான் ஹிந்தி படிக்கிறாங்க. ஆனால் மெட்ரிகுலேஷன் பள்ளியில் படிக்கிறவங்க யாரும் ஹிந்தி படிக்கல, மூன்றாவது மொழி படிக்கல அப்படின்னு சொல்லிட்டு பச்சையாக பொய் சொல்கிறார். அரசு பள்ளியில் மட்டும்தான் அந்த 52 லட்சம் மாணவர்கள் மட்டும்தான் மூன்றாவது மொழியாக ஹிந்தி படிக்கல. ஆனால் மெட்ரிகுலேஷனோ சிபிஎஸ்சியோ தமிழகத்தில் படிக்கக்கூடிய 56 லட்சம் பேரும் மூன்றாவது மொழியாக ஹிந்தி படிக்கிறாங்க. அதில் மாற்றுக்கிறதே கிடையாது. ஸோ எப்படியோ இவங்க எழுதின கடிதமானது அம்பலமாகி போச்சு.
நம்முடைய ஜெயக்குமார் அதிமுக இருந்து இவங்க பிஎம்சி பள்ளியை நாங்கள் ஏற்றுக்கிறோம் என்று சொன்ன விஷயத்தை இன்னைக்கு ஆதாரமாக வெளியிட்டிருக்கின்றார். ஸோ எதிர்கட்சியானது பிரதானமாக வந்து ஏயா மத்திய அரசாங்கத்துக்கிட்ட பணம் வாங்குறதுக்காக பச்சையாக பொய் சொல்லி நீங்கள் என்ன பண்ணியிருக்கீங்க? நல்லா பாருங்க, நாங்கள் புதிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கிறோம், பிஎம்சி பள்ளியை ஏற்றுக்கிறோம், புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் கையெழுத்து போடுறோம், பணம் கொடுங்க, ஒரு குழுவை போட்டிருக்கோம், அந்த குழுவானது எப்படி நடைமுறைப்படுத்தணும் அப்படின்னு சொல்லும், அதன்படி நாங்கள் நடைமுறைப்படுத்துகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறார் அமைச்சர் அப்படின்னு சொல்லிவிட்டு மார்ச் மாதமும் அதே மாதிரி ஆகஸ்ட் மாதமும் மத்திய அரசாங்கத்துக்கு எழுதின கடிதத்தை ஜெயக்குமார் அவர்கள் கூட வெளியே விட்டு திமுகவுடைய பச்சை பொய்யை அம்பலப்படுத்தியிருக்கின்றார். இந்த மாதிரி இரட்டை நாக்கு கொண்டவங்க, இரட்டை வேடம் போடுறவங்க யாருமே கிடையாது அப்படின்னு ஜெயக்குமார் அவர்கள் கூட தர்மேந்திர பிரதான் அவர்கள் பேசினதுக்கு ஆதாரமாக கடிதத்தை வெளியிட்டிருக்கின்றார். இப்ப திராவிடமானது செமையா சிக்கிக்கிசி, என்ன பண்ண போறோம்னு தெரியல. ஸோ திராவிடத்தினுடைய ஒழுக்க கேடு, திராவிடத்தினுடைய சட்ட ஒழுங்கு, திராவிடம் தமிழை வளர்த்தது, அதுக்கப்புறம் திராவிடம் பிறருக்கு மரியாதை தருவது அப்படின்னு சொல்லிவிட்டு எல்லாவற்றையும் பார்லிமெண்ட்ல திராவிடத்தினுடைய மானத்தை நிர்மலா சீதாராமன் அவர்களும் தர்மேந்திர பிரதான் அவர்களும் புட்டு புட்டு வச்சாங்க. கப்பல் ஏறி போச்சு பார்லிமெண்ட்லேயே. பெரியாருடைய மானம் பார்லிமெண்ட் வரைக்கும் போய் கப்பல் ஏறி இருக்குது. எப்படி காப்பாற்ற போறாங்கன்னு தெரியல பெரியாரை. எல்லாம் பொறுத்து வந்து பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க இந்த விவசாயியுடைய யூடியூப் சேனலை. நன்றி.